ஓம் சரவண பவ.
அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய மகா சஷ்டி விரதமானது எப்படி கடைபிடிக்கப்பட வேண்டும், அந்த விரத காலத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி மிக தெளிவா போன வீடியோல பார்த்திருக்கோம். இருந்தாலும் பலருக்கு பல சந்தேகங்கள் இருக்கிறது. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாகத்தான் இந்த வீடியோ. ரொம்ப முக்கியமான ஒரு டவுட்டு, நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய டவுட், கமெண்ட்ஸ் மூலமாகவும் கேட்டிருக்கீங்க, ஃபோன் மூலமாகவும் கேட்குறீங்க. இந்த ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு டவுட், இந்த சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த சந்தேகத்திற்கு விளக்கம் அளிப்பதற்கு முன்னால் ஒரு பழமொழியை நான் சொல்ல விரும்புகிறேன். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று சொல்வார்கள், நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டி என்பது சஷ்டி என்பதுடைய தமிழ் படுத்துதல், அகப்பை என்பது கருப்பையை குறிக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையாகிய கருப்பையில் குழந்தை தங்கும், குழந்தை ஜனிக்கும் அப்படிங்கிறது தான் இதுடைய அர்த்தம். அப்படிப்பட்ட மகாவிரதமான இந்த விரத காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாமான கண்டிப்பாக கூடாது. இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் பேர் குழந்தை பாக்கியத்திற்காகத்தான் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் ஏன் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு பாருங்க. நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் நம்முடைய மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி ஆஹ் முழு முயற்சியோடு அந்த செயலை செய்யும் பொழுது நூறு சதவீத வெற்றி கிடைக்கும். அதே மாதிரிதான் அதே கான்செப்ட் தான் இங்கேயும். நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்திருந்து உடலையும் உள்ளத்தையும் வலுப்படுத்தி நல்ல சிந்தனையோடு நல்ல மனதோடு முயற்சி செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளால் கண்டிப்பாக நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத காலத்தில் தயவு செஞ்சு ஆஹ் குடும்ப வாழ்வில் ஈடுபட வேண்டாம். அந்த விரத காலம் முடிந்த பின்பு குடும்ப வாழ்வில் ஈடுபட்டால் நூறு சதவீத பலனை அடைய முடியும். அதனால இந்த விரத காலத்துல கண்டிப்பாக இந்த குடும்ப வாழ்வில் ஈடுபடக்கூடாது. இன்னொரு முக்கியமான ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இறப்பு வீடுகளுக்கு செல்லலாமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தா, நீங்க கண்டிப்பா இறப்பு வீட்டுக்கு போகக்கூடாது. இறப்பு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுடைய விரதம் பங்கப்பட்டு விடும். இதுல ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மாதங்கள் ஆகியிருந்தால், இறந்து மூன்று மாதங்கள் ஆகியிருந்தால், ஆனால் அந்த வீட்டில் வீடு அடைப்போ தீபம் போடுதலோ அதை தீட்டு இல்லாமல் இருக்க வேண்டும். இல்லாமல் இருந்தால் நீங்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி இறப்பு வீடுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடாது.
ஆஹ் இன்னொரு சந்தேகம், அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று விரதம் ஆரம்பிக்க இயலவில்லை, நான் அதனால வந்து திங்கட்கிழமை சஷ்டி என்று ஆரம்பிக்கலாமா அல்லது செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரங்களை பொறுத்த வரைக்கும், நம்முடைய சித்தர்களுடைய வழிகளை பொறுத்த வரைக்குமே நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி எட்டு இந்த ஐந்து நாட்கணக்குகளுமே ஒரு மண்டல காலமாக கொள்ளப்படுகிறது. அதனால நீங்க இந்த ஐந்து கால கணக்குகளில் எதில் வேண்டுமென்றாலும் நீங்கள் விரதத்தை ஆரம்பித்து விரதத்தை விரத காலமாக கொள்ளலாம். ஒரு மண்டலமாகத்தான் கொள்ளப்படும். அதனால தாராளமா இன்று வரை விரதம், இந்த மகா சஷ்டி விரதத்தை நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை தொடங்காதவர்கள் நாளை செவ்வாய்க்கிழமையிலிருந்தாவது தொடங்குங்கள். ஆஹ் நல்ல பலனை முருகப்பெருமானுடைய அருளால் நல்ல பலனை நீங்கள் பெறலாம். அடுத்து இன்னொரு சந்தேகம் கேட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ குடிக்கலாமா, ஆஹ் விரத காலத்துல டீ குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமா குடிக்கலாம்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரத காலத்துல பாலும் பழமும் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் சிலருக்கு பால் அப்படிங்கிறது ஒவ்வாமையாக இருக்கும், பால் பொருட்களே ஒவ்வாமையாக இருக்கும். அல்லது சிலருக்கு பாலை குடிக்கும் பொழுது ஜலதோஷம் பிடித்துக் கொள்ளும். அதனால அப்படி இருக்கிறவங்க வேற வழி இல்லை, டீ தான் குடிச்சாகணும். ஆஹ் எதையாவது ஒன்று குடிக்கலன்னா நம்மளுக்கு வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ நான் டீ குடிச்சாதான் எனக்கு வந்து டயர்டாக இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். டீ எடுத்துக்கொள்வதில் தவறு கிடையாது. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த விரதத்துல அப்படி ஒரு கட்டுப்பாடு கிடையாதுங்க. முக்கியமா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விரத காலத்துல உடலும் உள்ளமும் தூய்மையாகத்தான் இருக்க போகுது. அதனால நீங்க தினமும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஒத்துக்கொள்ளும், உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வராது. நான் தினமுமே வந்து நான் தலைக்கு குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் குளிக்கலாம். இல்லை நான் வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் தான் தலைக்கு குளிப்பேன், மற்ற நாள்லாம் குளிச்சா எனக்கு சைனஸ் வந்துடும், தினமெல்லாம் நான் குளிக்க முடியாது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்பவும் எப்படி குளிப்பீங்களோ அதே மாதிரி குளிச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க, ஆஹ் தரையில தான் படுக்கணுமா அப்படின்னு. தரையில படுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் பெட்லேயே படுத்துக்கலாம். எப்படின்னா சுத்தமாக தான் இருக்க போகுது, அதனால நீங்கள் பெட்லேயே படுத்துக்கலாம். ஏன் தரையில படுக்க சொன்னாங்க விரதம் இருப்பவர்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருப்பவர்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நியமம் இருக்கிறது. அந்த சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தரையில் படுக்க சொல்கிறார்கள். தரையில் படுத்தால் நமக்கு ஆஹ் சரியாக உறக்கம் வராது, நாம் விரைவாக எழுந்து விடுவோம். அதனால்தான் அதை சொல்றாங்க. நமக்கு வந்து உடம்பு முடியல, இல்லை வந்து எனக்கு வந்து அந்த ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, என்னால் எந்திரிக்க முடியலனாலாம் தப்பே கிடையாது. நீங்க தரையிலையெல்லாம் படுக்கணும்னு கிடையாது. வெறுந்தரையிலையோ அல்லது வந்து ஒரு பெட்ஷீட்டை விரிச்சோ எல்லாம் படுத்தீங்கன்னா ஆஹ் குளிராக இருந்துச்சுன்னா, சில் டைல்ஸ் தரையாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, டைல்ஸோ மார்பிள்ஸ் கிரானைட்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கும், சைனஸ் வந்துடும். தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. இப்படியெல்லாம் உடலை வருத்தி கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விரதத்தில் எந்த அவசியமும் கிடையாது. இந்த உடல்னால எந்த இதுவும் ஆக போறதில்லை. உள்ளத்தில் முருகப்பெருமானை குடிவைத்து உள்ளன்போடு முருகனை பூஜிக்க வேண்டிய விரதம் இந்த மகா சஷ்டி விரதம். இந்த விரதத்துல நீங்க உடம்ப வருத்திக்கிட்டு அப்படி பண்ணி இப்படி பண்ணி அதெல்லாம் அவசியமே கிடையாது. முருகனுக்கு வந்து அதெல்லாம் தேவையே கிடையாது. முருகப்பெருமானுக்கு ஆஹ் சிலர் சொல்லுவாங்க, ரெண்டே சொட்டு கண்ணீர், அது நம்ம நம்முடைய கண்ணீர் ரெண்டே சொட்டு விடணும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. முருகனுக்கு ஒரே ஒரு பூதான் தேவை. அது என்ன பூ அப்படின்னு தெரியுமா? அன்பு மட்டும்தான் தேவை. அதனால அந்த அன்பு மட்டும் போதும். உள்ளத்திலே முருகப்பெருமானை வைத்து நீங்கள் வழிபடுங்கள். வேற இந்த மாதிரி உடலை வருத்தி கொண்டு நீங்க செய்யணும்னு சொல்லி எந்த அவசியமும் கிடையாது. நீங்க சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையை கடைபிடிக்கலாம். போன வீடியோல சொன்ன மாதிரி மது மாம்சம் அல்சராதிகள் கூடாது, ஆஹ் சிற்றின்பம் கூடாது, ஆஹ் தாம்பத்தியம் போன்றவை கூடாது, இறப்பு வீடுகளுக்கு செல்லக்கூடாது, பிற உயிர்களை ரொம்ப முக்கியமா சொல்ல மறந்துட்டேன் போன வீடியோல, பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது, பிறர் மீது கோபப்படக்கூடாது, பிறர் மீது பொறாமைப்படக்கூடாது, பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் பிற உயிரை தன்னுயிர் போல் நினைத்தாலே இறைவன் உங்க பக்கத்துல ஓடி வந்து விடுவான். முருகப்பெருமான் நீங்க கேட்டது எந்த கோரிக்கையோடு எந்த வேண்டுதலோடு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறீர்களோ நிச்சயமாக அதற்கான பலனை கொடுப்பதற்கு பொறுப்புடையவனாக இருக்கிறான் முருகப்பெருமான். நிச்சயமாக அந்த பொறுப்பு முருகனுக்குரியது, நிச்சயமாக கொடுப்பான். மற்ற எந்த தெய்வத்திடம் கேட்டாலும் இரண்டு செவிகளால் கேட்டு இரண்டு கண்களால் பார்த்து இரண்டு கைகளால் கொடுப்பார்கள். ஆனால் முருகப்பெருமான் நாம் கேட்கக்கூடிய நம்முடைய கோரிக்கைகளை அவனுடைய பன்னிரண்டு திருச்செவிகளால் கேட்டு நம்மை பன்னிரண்டு திருக்கண்களால் பார்த்து ஆறு ஆஹ் திருவாய்களால் நமக்கு ஆறுதல் மலர்ந்தருளி பன்னிரண்டு திருக்கரங்களால் நமக்கு வாரி அருளை வழங்கி நம்மை அணைத்து கொள்ளக்கூடிய கருணாமூர்த்தி முருகப்பெருமான். நீங்கள் என்ன வேண்டி யார் யாரெல்லாம் என்னெல்லாம் வேண்டி இந்த மகா சஷ்டி விரதத்தை ஆரம்பித்தீர்களோ கடைபிடிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய நியாயமான அனைத்து கோரிக்கைகளையும் முருகப்பெருமான் நூறு சதவீதம் நிறைவேற்றி வைப்பானாக. ஓம் சரவணபவ.